பாமக இனி Anbumani அவர்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று தேர்தல் ஆணையத்திலேருந்து வந்துடுச்சு. ஸோ இனி வந்து ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாடு, அது மட்டும் இல்லாமல் ஜி.கே. மணி மற்றும் அருள் அவர்கள் இவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி காலம் எப்படின்னு இருக்கும்?
ஜிகே மணி அருள் வந்து இவங்க எடுத்துக்குவாங்களான்னு தெரியல. அரசியலை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் கேவலமாக திட்டிக்குவாங்க, இன்றைக்கி சேர்ந்துக்குவாங்க. ஐயா ராமதாஸுக்கு எதார்த்தம் இப்பொழுது புரிந்திருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா அவங்க வந்துக்கிட்டு பேட்டி எடுத்துக்கிட்டு இதெல்லாம் பத்திரிகையாளர்லாம் வரதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் தான் கட்சி, நான் தான் இதுன்றது வேற, கட்சி நடைமுறை ரியாலிட்டி வேறன்றது புரிஞ்சிருக்கும்.
ரியாலிட்டி வேறு.
இந்த பத்திரிகையாளராக சுற்றி இருந்தவங்களுக்கும் நான் சொல்ல வர்றது இதுதான், அவங்கவுங்க விருப்பம் கிடையாது. என்ன ரியாலிட்டி, அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, சட்டம் என்ன சொல்லுதுன்றது தான் பேசணும். அதில் அரைகுறையாக பேசுறது, நுனிப்புல் மேயறது, ரெண்டாவது தன்னுடைய விருப்பத்தை பேசுறது, இந்த மாதிரிலாம் பேசி இன்றைக்கி இவங்கெல்லாம் வெக்கமே படாமல் இதை கவர் பண்ணிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. எத்தனை சேனல்கள், எத்தனை இது, என்ன பேச்சு பேசுனாங்க.
என்ன பேச்சு பேசினாங்க,
ஏதோ ராமதாஸ்கள் தான் கட்சி போக போகுது, Anbumani அவ்வளோதான் அப்படி இப்படின்னு
வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் உட்காந்துருந்தாங்களே.
ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான்லாம், Anbumani கையில் தான் கட்சி போவோம். ஏன்னா சட்டம் அதுதான் சொல்லுது. ராமதாஸ் ஐயாவுக்கு மரியாதை அவ்வளோதான், கட்சி
கடைசியில் அவர் பாடின பாட்டே அவருக்கு ரிப்பீட் ஆயிட்டானே, போக போக தெரியும்.
தெரியும் அவ்வளோதான். இன்னும் பலருடைய இதுவும் தெரிஞ்சு போச்சு. தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோர் இதுதாங்க. நீங்கள் உங்களுக்கு பேஜ் இருக்குது, நீங்கள் அது இருக்குது இது இருக்கெல்லாம் கணக்கு இல்லை. நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நடைமுறை என்ன அதை தான் பேசணும்.
கண்டிப்பாக
இதுதான் நடைமுறை, இதுதான் அனலைஸு. நாளைக்கு விஜய் கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, செங்கோட்டையன் வேறு லெவலில் கட்சியை கொண்டு போகிறாருன்னா செங்கோட்டையன் வேறு லெவலில் கட்சியை கொண்டு போகிறார், விஜய்க்கான வெற்றி வாய்ப்பு இருக்குன்றதை பதிவு பண்ணுறது தான் நம்ம வேலை.
வேலை
இல்லை இல்லை எனக்கு விஜய் பிடிக்காது, செங்கோட்டையன் பிடிக்காது, ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா யதார்த்தத்துக்கு புறம்பானவன். நான் 2023 24 எலெக்ஷன்லேயே 8 சீட்டு ஜெயிக்கலாம், எதிர்கட்சிகள் நிற்கிற இடத்துல இவர்கள் நல்லா ஒர்க் பண்ணால் ஜெயிக்கலாம்னு 8 தொகுதியை நான் சொன்னேன். அதில் 5ஆவது நீங்கள் ஜெயிக்கலான்னு. இவர்கள் அதை பற்றி அக்கறை இல்லை இவர்களுக்கு அந்த தேர்தல்.
இல்லை. நீங்கள் அதில் குறிப்பிட்டு சொன்ன தொகுதி விருதுநகரில் வந்து ஜெயிக்க வரைக்கும் வந்தது தானே.
ஆமாம், அது கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க.
அது மற்றவங்க சொன்ன தொகுதியை விட நீங்கள் குறிப்பிட்டு சொன்ன தொகுதி விருதுநகர் சொன்னீங்க, கிருஷ்ணகிரி சொன்னீங்க,
திரும்ப திரும்ப கிருஷ்ணகிரி, விருதுநகர், கள்ளக்குறிச்சி ரொம்ப முக்கியமானது, தருமபுரி, இது எல்லாமே நீங்கள் நினச்சா அடிக்கலாம்.
கள்ளக்குறிச்சி சொன்னீங்க, முக்கியமான தொகுதி
இதையும் நெருங்கி வந்து தானே போனாங்க கோயம்புத்தூரும்.
கோயம்புத்தூர். ஆமாம்
இன்னொன்று நான் திருச்சி வந்து இறங்கி அடிக்கணும்னு சொன்னேன்.
சொன்னீங்க.
ஏன்னா பொது சின்னம் தீப்பெட்டி, நீங்கள் வந்து பெரும் பணக்காரர் அங்கே போட்டி போடுறாரு, இப்போ இறங்கி பண்ணியிருந்தால் அங்கே பண்ணியிருக்கலாம்.
தீப்பெட்டி ஈஸியாக அடிச்சிடலாம். ஆமாம்.